தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் தொண்டரடி பொடி ஆழ்வார். இவரோட பேரு, இயற்பெயர் விப்ர நாராயணர். இவர் பிறந்தது திருமண்டங்குடி, தஞ்சாவூருக்கு பக்கத்துல. இவர் ஸ்ரீரங்கத்துல பெருமாளோட அழகை பார்த்துட்டு இந்த பெருமாளை தவிர வேற எந்த பெருமாளையும் நம்ம தரிசிக்க வேண்டாம், நம்ம இந்த திருத்தலத்திலேயே ஒரு பொண்ணு பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதற்காக ஒரு நந்தவனத்தை அமைத்து கொண்டு அந்த பூக்களை மாலைகளாக கட்டி பெருமாளுக்கு கொடுக்கிறாருன்னு பார்த்தோம். இந்த வழியா இரு பெண்கள், தேவி தேவதேவி, இந்த ரெண்டு பெண்கள் தேவதாசி பெண்கள், அந்த வழியா போறாங்க, நந்தவனத்துக்குள்ள போறாங்க. விப்ரநாராயணர் பூ கட்டின்னு இருக்கார். ரெண்டு பெண்கள் வந்ததை கவனிக்கல. அப்ப சொல்றாளாம், தேவி சொல்றாளாம், அக்கா தங்கச்சிட்ட சொல்றா, அவரு ரொம்ப சிரத்தையா பூ கட்டிட்டு இருக்கார் சாமிக்கு, இவர் தான் உரிமையாளரா இருக்கும், நம்ம எதுக்கு அவரை தொந்தரவு பண்ணுவானே, நம்ம அப்படியே கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிறார். ஒரே இறைப்பணியில இருக்கிறவருக்கு நம்ம எந்த ஒரு காலத்திலும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. ஒரு கோவிலுக்கு போறோம், ஒருத்தர் தியானம் பண்ணிட்டு இருக்கார், கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கார், நமக்கு தெரிஞ்சவராகவே இருக்கும். அவர்கிட்ட போய் தோளை தட்டி, சார் எப்படி இருக்கீங்க அப்படி கேட்போமா? நம்ம கோவில்ல தியானத்துல இருக்கார், அவர் எதுக்கு நம்ம தொந்தரவு பண்ணணும்? இறைப்பணியில இருக்கார். ஒரு கோவில்ல உழவார பணி நடக்கிறது. அந்த உழவார பணி நடக்கிற போது நம்ம சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசுவோமா? கிடையாது. அங்க சுவாமி பணி மட்டும்தான் முக்கியம். இதைத்தான் தேவி சொல்றா, அவரு சாமி வேலை பண்ணிட்டு இருக்காருமா, நம்ம எதுக்கு இங்க இருக்கணும், நம்ம வா போகலாம் அப்படின்னு தங்கச்சிட்ட சொல்றா. ஆனா அவளுக்கு இந்த தேவ தேவி இருக்கா இல்லையா, அவளுக்கு என்ன தோணுதுன்னா, என்னடா அது இவ்வளவு தூரம் அழகான ஒரு பெண் நான் வந்து நிற்கின்றேன், இந்த ஆண்மகன் என்னை ஏறெடுத்தும் பார்க்கவில்லையே, அப்படி ஒரு எண்ணம் அவளுக்கு வருது. என்ன பார்க்கவே இல்லையே, இல்லை இல்லை நான் வரமாட்டேன் இரு அப்படின்னு அவருடைய கவனத்தை கவர்கிறாள். கவர்ந்த உடனே அவர் அண்ணார்ந்து பேசுகிறார். வாங்க, அவர் எல்லாரையும் ஒன்னா பார்க்கிறவராச்சே, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒன்னா பார்க்கிறவர். பார்த்து பேசுகிற போது இவரை எப்படியும் மயக்கி தன்னோட வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறார் தேவதேவி. எப்படி ஒரு கபட நாடகம் பாருங்க. அதனாலதான் வாழ்க்கையில சொல்லுவோம், எந்த ஒரு காலத்திலும் மண்ணாசை பெண்ணாசை கூடவே கூடாது.
நாம ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அழிவுன்னு சொல்லலாம். இதற்கு ரெண்டே உதாரணங்கள், ரெண்டு இதிகாசங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உதாரணங்கள். மகாபாரதம். மண் மேல ஆசைப்பட்டான், பூமி மேல ஆசைப்பட்டான், எனக்கு நிறைய இடம் வேணும். யாரு? துரியோதனன். பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரு இம்மி அளவு கூட நிலம் கொடுக்க மாட்டேன், அனைத்தும் எனக்கே சொந்தம் அப்படின்னு வாழ்ந்த துரியோதனனுக்கு கடைசியில என்ன ஆச்சு நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். இது மண்ணாசை. அடுத்து பெண்ணாசை. ராமாயணம், ராவணன் சீதையை கடத்தின்னு போனான். என்னாச்சு கடைசியில? அவன் வாழ்க்கையே நிர்மூலமாயிற்று. பெண்ணாசை நிர்மூலமாயிற்று. இது ரெண்டும் கூடாது நமக்கு, இது பக்கமே போகக்கூடாது. இங்க பாருங்க, இந்த பெண்ணு தேவதாசி கபட நாடகம் ஆடி இந்த விப்ர நாராயணரை தன் பக்கம் திரும்ப வைக்கிற. இவ பேச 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 திரும்புறார். அவ என்ன சொல்றா, எனக்கும் இது போல பணிலாம் ரொம்ப ஆர்வம் உண்டு, ஒரு பொய்ய சொல்றா. இறைவனுக்கு சேவை செய்வது, இந்த பூக்களை கற்றது, இந்த பூக்களை பராமரிப்பது, நந்தவனத்துல தண்ணீர் பாய்ச்சுவது, இதெல்லாம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், நானும் இதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு சும்மா பொய்ய சொல்றா. அதாவது எப்படியேனும் இந்த பணிகளுக்குள் தான் நுழைந்தால்தான் இவரை தான் ஒன்று பண்ண முடியும். இது இறைவனது நாடகம். பகவான் நடத்துறான் இந்த நாடகத்தை. என்ன ஆறுது, அவரும் நம்பி தன்னோட பணிகளுக்கு உதவியா வச்சுன்னு இருக்கார். யார? தேவ தேவிய. இந்த நந்தவனத்துல என்னென்ன பணி செய்யணுமோ அப்பப்ப வந்து அவளும் செய்வா. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பழக்கம். ஒரு கட்டத்துல இந்த விப்ர நாராயணர் எப்படி ஆறார்னா, ஒரு நாள் தேவதேவி வரல அப்படின்னா அவருக்கு இன்னைக்கு பொழுது ஓடாதான் அப்படி மாறிட்டார். ஒரு நாளைக்கு வரல, நந்தவனத்துக்கு வரல, எங்கேயோ போயிட்டால்னா, ஐயோ ஏன் இன்னைக்கு வரல, தேவதேவி இன்னைக்கு பார்க்க முடியாது போல இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு விப்ர நாராயணர் போயிட்டாராம். என்ன பண்றா தேவதேவி, இவரோட பழகி இவருடைய சொத்துக்கள்லாம் காலி பண்றா. சொத்துன்னா என்ன, அவர் ஏதோ சேர்த்து வச்சிருக்கிற கொஞ்சத்தெல்லாம் எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு ஏதோ வாங்கி காலி பண்ணிட்டு இருக்கா. இதன் தொடர்ச்சி என்ன, நாளைக்கு குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.